நாங்கள் எல்லா விதத்திலும் உதவ தயாராக இருக்கிறோம். தமிழ்ச்சங்கம், தாய் தமிழ் அமைப்புகள், சகோதர அமைப்புகள் எல்லோருக்கும் உதவுவதற்காக தான் டெல்லி தமிழ்ச்சங்கம் இருக்கிறது செய்கிறேன். தமிழ்ச்சங்கத்தில் பல அமைப்புகள் எங்களிடம் வந்து எங்களுடன் இணைந்து பண்ணுகிறார்கள். அவர்கள் எல்லோருக்குமே நாங்கள் இலவசமாக தமிழ்ச்சங்க அரங்கை கொடுத்து நாங்கள் முழு ஒத்துழைப்பை கொடுத்திருக்கிறோம். இப்பொழுதும் கம்பன் கழகத்திற்கு வேண்டி
10,000 கவிதைகளை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று பாடியவர் கவியரசர் கண்ணதாசன். வால்மீகி எனும் தவசி தந்த ராமகதையின் சாற்றை பிழிந்து எடுத்து செந்தமிழ் அதில் பாய்ச்சி பற்பல கவிதை மூலமாக நற்றமிழர்களுக்கு விருந்து கொடுத்தவர் தமிழன்னை பெற்றெடுத்த தமிழ் சான்றோன் கம்பநாடன். அந்த மா கவிஞன் கம்பருக்கு இந்த தில்லி மாநகரில் தனியாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இன்றைய தினம் இரண்டாவது ஆண்டாக சிறப்பு செய்து கொண்டாடி கொண்டிருக்கும் தில்லி கம்பன் கழகத்தின் அரிய பணிகள் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியது. இதுபோன்று வருகின்ற நாட்களிலும் அமையக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் இத்தனை சிறப்பாக சீரும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று எனது சார்பிலும் மும்பை வாழ் தமிழ் ஆர்வலர் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களை மனதார தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எனக்கு இந்த நல்லதொரு வாய்ப்பை அளித்த கழகத்தின் தலைவர் அன்பு சகோதரர் KVK Perumal அவர்களுக்கும் இணைய நிர்வாகிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வானகம் இருள் கீறிட ஒளியாய் மின்னும் படி புடை வீசிய சடையான். அப்படி இருக்கு முடி. மழு உடையான், கையில மழு ஆயுதம். பொன்னின் மலை வருகின்றது போல்வான். அப்படியே ஒரு பொன்னானான ஒரு மலை, பின்னால வந்து சூரியன் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சடமுடிய வச்சுக்கிட்டு மழு ஆயுதத்தை கையில வச்சுக்கிட்டு அப்படி ஒரு என்ட்ரி வரான். அனல் கால்வான் உண்ணும் தழல் விழியான் உறும் அதிர்கின்றது ஓர் மொழியான். ஒரே வார்த்தை அப்படி வந்து நிக்கிறான், ஒரு வார்த்தையை சொல்றான். அவன் வந்தத உடனே ராமனுக்கு ஒரு சந்தேகம், யார் யார் இப்படி வரா? ராமனுக்கு தெரியல. ராமனுக்கு முன்னால் எப்படி போறான் பாருங்க. சிங்கம் என உயர் தேர், என் தலைப்பு கம்பன் எனும் சொல்வோவியன். சிங்கம் என உயர் தேர் வரு குமரன் எதிர். சிங்கம் சிலிர்த்துக்கிற மாதிரி இருக்கான் அவன் தேர். அந்த தேர்ல வரான் இப்படி ராமனுக்கு முன்னால. அம்கண் அரசன் அவனும் இவன் ஆரோ எனும் அளவு யாருப்பா இவன் இவன் கேட்கிற அந்த வினாடியில பரசுராமன் பேசுறான். அரசன் அவனிடம் வந்து இனிது ஆராதனை புரிவான். வந்த உடனே யாருமே பேசல, பரசுராமன் தான் பேசுறான். ஆனா அவன் பேசுறதுக்கு முன்னால யார்ப்பா இவன்னு கேட்ட ராமனுக்கு பதில் சொல்லாம தசரதன் நேரா முன்னால போய் பரசுராமன் கால்ல விழுறான். அரசன் அவனிடம் வந்து இனிது ஆராதனை புரிவான். அரசன் என்பவன் தசரதன். விரை செய்முடி படிமேல் உற அடிமேல் உற விழவும். அவன் தலைய பரசுராமன் கால்ல வைக்கிறான். கரை சென்றிலன் அணையான். அவன் கவனிக்கவே இல்லை தசரதன். நெடு முடிவின் கனல் காண்பான். இந்த உலகமே முடிஞ்சிருந்தா அப்படிங்கிற ஒரு சொல் வேகத்துல கோபத்துல முரைசின் குரல் பட, ஒரு முரசு அதிர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த குரல் ஒலி பாருங்களேன். கம்பன் பாருங்களேன். நாம இதை நாடகமா கூட பார்க்க வேண்டாம். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? நான் வெர்சைல்ல பார்த்த இந்த ஓவியம் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியுமா? நான் பார்த்து கொண்டிருந்த பொழுதே இடி முழக்கமும் மின்னலின் வெளிச்சத்தையும் அதனுடைய சத்தத்தையும் நான் கேட்டேன். அப்படி கேட்க வைப்பதற்கு பெயர்தான் கலை. கண்ணால் நீங்கள் பார்க்கலாம் ஒளியை, காதால் உணரலாம் ஒளியை.
அப்படி உணர்ந்த அந்த நிலையில் நான் யோசிக்கிறேன். முறைசின் குரல் பட வீரன் அது எதிர் நின்று இவை மொழிவான். யாரு? நம்ம தசரதன் அப்படியே நிக்கிறான். யார்? எங்க பெரிய ஆளியா ஒருத்தங்க, அவங்க தமிழ்நாடு பிளானிங் கமிஷன் மெம்பர் ஆக்கியிருக்கார் நம்முடைய முதலமைச்சர். அவங்க நல்ல தேர்ந்த நர்த்தகி. ஒரு முறை அவங்க நர்த்தனம் ஆடிக்கிட்டே இருக்கும் பொழுது ராமன் வில்லொடித்த காட்சியை பண்ணியிருக்கான். ராமன் வில்லொடிச்சு வந்துட்டு இப்படியே ஏதோ செய்ய காட்டியிருக்கான். முன்னால உட்கார்ந்து இருந்தவர் யாருன்னா நம்முடைய சரவணன் ஐயா மாதிரி கவி கோத்தர். அவங்களே இதை என்கிட்ட சொன்னது. பேக் ஸ்டேஜ் போய் ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், நர்த்தகி உன்னுடைய டான்ஸ்ல ஒரு குற்றம் இருக்கு. என்ன? எங்கேயும் ராமன் வில்லொடித்ததாக கம்பர் சொல்லவே இல்லையே. எடுத்தது கண்டனர், இட்டது கேட்டனர். எடுத்தா அது விழுந்துருச்சு, அவ்வளவுதான். கையில எடுக்கவே முடியல யாராலும். இவ எடுத்தா விழுந்துச்சு கீழே. அது எப்படி உடைச்ச மாதிரி நீ காட்டுவேன்னு கேட்டான். இந்த சந்தேகம் நம்மில் பல பேருக்கு உண்டு. ஏய், அவன் தாண்டா உடைச்சாங்கிறது இந்த உலகத்துக்கு காட்டணும்ல. சிவதனுசு ஏற்கனவே முறிஞ்ச தனுசுவையே இவ்வளவு பேசுறீங்களே, முறியாத அவதாரங்கள் தூக்கி சுமந்து திரிகின்ற அந்த விஷ்ணுவின் தனுசை இதோ நான் ராமனின் மூலமாக ஒடித்து இந்த உலகத்திற்கு காட்டுகிறேன் என்று சொல்லுகின்ற அந்த காட்சியை கம்பர் இங்கே வைக்கிறார். பாருங்க, அந்த ஒரு காட்சி பாருங்க. என்றனன் வாங்கிதி சிலை என்று. எனக்கு எங்க ரொம்ப கம்பராமாயணம் பிடிக்குதுன்னா டக்குன்னு முடியுங்க. வாங்குதி உடனே என்றனன் என்ன நின்ற ராமனும் உருவல் எய்தி. எனக்கு எம்ஜிஆர் படம் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வாழ் சண்டை போட்டாலும் உதடுல மட்டும் புன்னகை இருக்கும் அவருக்கு. அது அந்த வித்யாவின் மேல் அவருக்கு இருக்கக்கூடிய கர்வம். ஒரு புன்முறுவல் தான் பூக்கிறார். புன்முறுவல் எய்து நன்று ஒளிர் முகத்தனன் ஆகி முகம் பொலிஞ்சிருச்சு. ஐயாயிரம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய கவிதா ஐயாஸ் தெரியும். தெரிஞ்ச கொஸ்டின் வந்தா இவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா நீ எந்த கொஸ்டினும் வெய் வெய் இதோ வர என்று போகிற அந்த அந்த நோக்கம் இருக்குல்ல, அப்படி போறான். ஒளிர் முகத்தன் ஆகி நாராயணன் வலியின் ஆண்ட வென்றி வில் தருக என கொடுத்தனன் வீரன் கொண்டு அத்துன்று இருஞ்சடையான் அஞ்ச. ஏ குடுப்பானா? அவன் பயந்துட்டான். பரசுராமன் சொல் பாருங்க எப்படி இருக்கு. சண்டைக்கு வந்தவன் பயந்துட்டான், கூடு கட்டினா பயந்துட்டான். அப்படி கேட்கிறான், தோளுற வாங்கி சொல்லும் தன் தோல்ல மாட்டிக்கிட்டான் அப்படி. இதுதான் நான் என் பேச்சு நிறைவுறுகிறது. என்ன நான் ராமனை வியந்து வியந்து பார்க்கின்ற இடம்.
இன்றைய மாருதி அவர்தான் இலங்கை ஜெயராஜனும் கம்ப வாரிதி. இப்பொழுது கம்பன் என்ற ஒரு மானுடன் என்கிற தலைப்பில் எழிலுரை நிகழ்த்துவார்கள்.
ஸ்தாபகர் பெருமாள் உள்ளிட்ட உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். தில்லி தமிழ்ச்சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் போற்றி வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டு விருதுகள் பெற்ற பெருமக்கள் எல்லோருக்கும் என் பணிவு சார்ந்த வணக்கமும் வாழ்த்தும் உரித்தாகட்டும். பேச எழுப்பினால் 5 பேர் கொண்டு வந்து கையை கொடுக்குறார்கள், இப்படி இப்படி என்று. நான் சும்மாவே நடப்பேன். சரி, கையை நீட்டுறவரை நான் அவமரியாதை பண்ணலாமான்று அவரை பிடிச்சு கொண்டு நடக்கிறது. இப்ப என்ன ஆயிட்டு அவர் விட்டா நான் விழுந்துருவேன் போல இருக்குது. இது நான் இந்த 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 கம்பனோடு நான் செய்த பயணத்திலே எனக்கு கிடைத்த பரிசு. நான் பெரிதா கேட்டேன், அவ்வளவுதான். முறைப்படித்துக்கு நான் கம்பராமாயணத்தை ஒரு குருவின் கீழிருந்து படிக்க முடியவில்லை. திருக்குறளை அப்படி படித்தேன் ஒரு ஆசிரியர். எங்க அப்பா பேசின பேச்சு அதுதான் எனக்கு அத்திவாரம். அந்த அத்திவாரத்தை வைத்துக் கொண்டுதான் நான் ராமாயணத்தை அங்கங்கு தொட்டேன். நான் என்னுடைய சுயம் ஒன்றையும் கலந்து கொண்டு தொட்டேன். எனக்கு ஒரு மதிப்பு வந்திருக்கிறது. ஆகவே ஒரு இடத்திலே நின்று ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தால் அவன் இந்த உலகத்தால் புகழப்படுவான் என்பதற்கு நான் சாட்சி, நான் சாட்சி. அதோடு புத்தி சொன்னா தான் எனக்கு நிம்மதி. வயசு போனதுக்கே அடையாளம் யாருக்காவது புத்தி சொல்ல வேணும். என்ன புத்தி சொல்லலாம் என்று நினைக்கிறேன் என்றால், ஒரு பேச்சை அழகாக்குவது எது? ஒரு பேச்சை எப்படி அழகாக்கலாம்? இவ்வளவு காலம் மேடையில் இருக்கிறீர்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்றால், எனக்கு தெரிந்து பேச்சை அழகாக்குவது சத்தியத்தை தவிர வேறொன்றும் இல்லை. சத்தியத்தை தவிர வேறொன்றும் இல்லை. பேச்சை அழகாக்குவது சத்தியம்தான். சத்தியம் இருந்து விட்டால் அந்த சபை அப்படியே அவருக்கு கீழே அடங்கும். என்னுடைய ஆசிரியர் ஒருவர் இருந்தார், சுதந்திர போராட்ட காலத்திலே அண்ணாமலையிலே படித்தவர். அவர் வந்து எனக்கு சொல்லுவார், மகாத்மா காந்தி ஒரு முறை மெரினா பீச்சுக்கு பேச வருகிறாராம். காலையில இருந்து கூட்டம் அலை மோதுகிறதாம். தாங்களும் இளைஞர்களாக இருந்தவர்கள் காந்தியை பார்க்க வேண்டும் என்று உணவெல்லாம் பார்சல் கட்டி கொண்டு போய் உட்கார்ந்து விட்டார்களாம்.
உட்கார்ந்து விட்டால் காலையில உட்கார்ந்து மாலையில நிகழ்ச்சி 5, 5:30 மணிக்கு தான் காந்தி வருகிறார் என்று அந்த டைமுக்கு வருகிறாராம். காந்தி வந்த உடனே பெரிய சத்தம், மெரினா பீச் முட்டை இருந்த கூட்டம் எல்லாம் சத்தம் போடுகிறது, காந்தி காந்தி என்று சத்தம் போடுகிறது. என் ஆசிரியர் சொல்வார், சத்தியத்தின் பெருமதியை நான் அன்றுதான் உணர்ந்தேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுவார், காந்தி இந்த மைக்குக்கு முன்னாலே வந்து நின்றார். வந்து நின்று விரலை வாயிலே வைத்து என்றாராம். அடுத்த நிமிஷம் மெரினா பீச்சிலே ஒரு சின்ன சத்தம் கூட கேட்கவில்லை என்று சொல்லிவிட்டு என் ஆசிரியர் சொல்வார், அதுதான் சத்தியத்துக்கு இருக்கிற பெருமதி என்றார்.
40 சேர்த்து 2.5 லட்சம் தான் சொந்த காசுக்கு செக் கொடுத்தாரு. முடிஞ்சு போச்சு. புறப்பட்டு சர்வீஸ் முடிஞ்சு புறப்பட்டு போறாரு. காசு கொடுத்து வாங்கின புத்தகம் ஒரு 10-15 பையில போட்டுட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. வழியெல்லாம் அவங்க அம்மா இங்க வந்து எல்லாரும் அன்பளிப்பு கொடுத்து நிற்கிறாங்க. உங்க அன்பே போதும், அன்பளிப்பு வேண்டாம், கையெழுத்து கும்பிட்டு போயிட்டாரு. இவருக்கு வந்து பொருந்தக்கூடிய பாட்டு, மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னோத்தான் கொள்ளு என்று சொல். இப்படி ஒரு பிள்ளை பிறந்ததுக்கு ஜைனுலாப்தீன் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற பாட்டு இதுக்கு நான் போடுறேன்.